மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
விருச்சிக ராசி நேயர்கள் உடம்புல பலமும் மூளையில பலமும் நெஞ்சில துணிவும் ரத்த சூடும் உடையக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி நேயர்கள். ஒரு தேளு மாதிரி யாரையும் நம்ப மாட்டீங்க. எழுதல அலசி ஆராய்ஞ்சு அவங்களுடைய தன்மையை வச்சு தான் நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்க அவங்கக்கிட்ட சேருவீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களும் படக்கூடாத கஷ்டங்களும் நஷ்டங்களும் அடைஞ்சவங்க தான். மண்ணும் விரயமாயிருக்கும், பொண்ணும் விரயமாயிருக்கும். உயர்ந்த நிலைக்கு வரணும்னு ஆசைப்பட்டு எல்லாத்தையும் விற்று ஏமாறுவீங்க. அப்படி ஒரு துன்பம் அடைஞ்சிருக்கக்கூடிய விருச்சிக ராசியோடைய அமைப்பு கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. ஒரு கட்ட காலம், அதாவது இருபத்தி அஞ்சு முப்பது வயசுக்கு மேலத்தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு யோகம் ஒரு கட்ட நேரம். சனி பகவானுடைய ஆதிபத்தியம் முடிஞ்சு, புதன் பகவானுடைய ஆதிபத்தியம் முடிஞ்சு, கேது பகவானுடைய ஆதிபத்தியம் முடிஞ்சு சுக்கிர தசை வரும்போது தான் உங்களுக்கு யோகம். ஆனா இந்த ஏழு ஆண்டுகள் இன்னலும் துன்பமும் தான் அடைஞ்சிருப்பீங்க. உயர்ந்த நிலைக்கு வர முடியாது. பல அவப்பேறு அவமானங்களை சந்திச்சிருக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி நேயர்கள். ஆனா இனிமே யோகந்தாயா. நீ இழந்தது எல்லாமே டபுள் பங்கா கிடைக்க போகுது. உன் கஷ்டம் விலக போகுது. உன் மனைவி மக்கள் சேர்ந்திருக்க போறாங்க. பிள்ளை குட்டிங்களுக்காக உழைச்சிருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பழனி முருகர். சென்னையா இருந்தா வடபழனி முருகர், இல்ல திருப்போரூர் முருகர், இல்ல வல்லக்கோட்டை முருகர். இப்படி முருகனை நீங்க புடிச்சுக்கணும். ஏன்னா இந்த வருஷத்துக்கு உண்டான அதிபதி முருகன், ராஜா முருகன். சஷ்டி கிருத்திகை செவ்வாய்க்கிழமை சிறுவாபுரி முருகனை வழிபடுங்க. உன் கவலை எல்லாம் போச்சு, நீ இழந்த துன்பம் எல்லாம் போச்சு, பொருள் எல்லாம் மீட்டு வந்துடலாம். மண்ணை இழந்திருப்ப, அந்த மண்ணுக்கு அதிபதி சிறுவாபுரி முருகன். பொண்ணை இழந்திருப்ப, நகநட்டை இழந்திருப்ப, அந்த நகநட்டு சேரணும் கேட்கிற அதிபதி சிறுவாபுரி முருகன். உன் கஷ்டங்காலங்கள் எல்லாமே விலகி போகும். ஏதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சிறுவாபுரி முருகனை பார்க்கறதுக்கு முன்ன பின்ன ஒரு கோயில் குளம் இருக்கும். குளத்தண்ணியை தலையில தெளிச்சுட்டு சாமியை நல்லா சாதாரண கியூல பாருங்க, நின்று பாருங்க. சாமியை நல்லா பார்த்துக்கிறதுக்கு முன்ன செவ்வரளி பூவு இல்ல சிகப்பு ரோஜா பூவு தானமா கொடுங்க. சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு பதினோரு வாரம் போனீங்கன்னா இந்த விருச்சிக ராசிகளுடைய ஜாதக தலையெழுத்தே மாறும். கஷ்டப்பட்டு தான் போகணும், ஆனா இஷ்டப்பட்டு போகணும். முருகனை வழிபட்டா இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகந்தான், மாற்றம் உண்டு.
மண்ணும் பொன்னாகும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. துதித்திடுவீங்க உங்க குலதெய்வத்தை. உற்றார் சுற்றாருக்கு முன்னாடி தெளிவா வாழக்கூடிய அமைப்பு உண்டு. தெய்வ அனுகிரகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தன்மை உண்டு. நீங்க யோக திசைக்கு யோக நாளுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சா சிறுவாபுரி முருகன் கோவில். சிவாய நம.
விருச்சிக ராசி, இந்த ராசியாதிபதி செவ்வாய் இந்த மாதத்தில் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு செல்லுகிறார். சொந்த வீட்டுக்கு போறார். அது மட்டுமல்லாமல் இந்த ராசி இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். உங்களுடைய கோபங்களினால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். அடுத்தவர்களுடைய விஷயங்களில் தயவு செய்து தலையிடாமல் இருங்கள். அதனால் உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ஒரு சில பிரச்சனைகளோடு தொடங்க வேண்டியிருக்கும். தினம்தோறும் ஒரு சில பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ராசியில் உள்ளவர்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த மாதம் ஒரு சில நல்ல காரியங்களை செய்வதற்கும் இந்த மாதம் அமைகிறது. கணவன் மனைவியில் ஒரு சில மனக்கசப்புக்கள் இருந்தாலும் எந்த இடத்திலும் கணவனும் மனைவியை விட்டு கொடுக்காமல், மனைவியும் கணவனை விட்டு கொடுக்காமல் இருப்பார்கள். இந்த மாதத்தில் வியாபாரிகள் ஒரு நல்ல வியாபாரம் நடைபெறுவதற்கு ஏற்புடைய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் இந்த நிலம் சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், அதேபோல் வீடு கட்டி கொடுப்பவர்கள், அந்த தொழில் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் ஒரு வெற்றி மாதமாகவே அமைகிறது. வாஸ்து இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு சில நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பார். புதியதாக வீடு கட்டுவதற்கு ஆரம்பம் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமாக படிப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளோடு நீங்கள் மன அமைதியின்றி இருக்கின்ற காரணத்தினால் கவனம் சிதறி உங்களுடைய படிப்புகளில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவ சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள் புதியதாக ஒரு தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாதமாக அமையும். வியாபாரிகளுக்கு மிக முக்கியமாக வியாபாரிகளுக்கு நீங்கள் இருக்கின்ற இடத்தையே வாங்குகின்ற ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையும். ஒரு சிலர்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். பூதகரமாக ஒரு சில பிரச்சனைகளை மருத்துவர்கள் கூறினாலும் அதையெல்லாம் கடந்து இந்த மாதத்தில் அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஓரம் வைத்துவிட்டு உங்களுடைய முக்கியமான சில வேலைகளை செய்து வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகக் கடவுளை வழிபாடு செய்யுங்கள். எதிரிகளை சம்பாதிக்காதீர்கள். ஏனென்றால் இந்த மாதத்தில் ஒரு சில எதிரிகள் உங்களுக்கு உருவாவதற்கு காரணமாக இருக்கும். பொறாமை, பொச்சரிப்பு என்பது இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் அமாவாசைகளில் உங்கள் அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று அந்த அமாவாசை அன்று திருஷ்டி எடுத்துக்கொள்ளுவது என்பது மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். நன்றி.
இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலனாக இப்பொழுது நாம் பார்ப்போம். இந்த ஜூன் மாதமானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிக மிக அற்புதமான காலம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இவங்க வெற்றி வாகை சூடுவதற்கான காலம். ப இவர்களுக்கு மட்டுமல்லாமல் இவர்கள் பிறருக்காக எங்கெல்லாம் பயணித்தார்களோ, யாருக்கெல்லாம் பாடுபட்டார்களோ அவர்களெல்லாம் சீரும் சிறப்புமாக இருக்கிறார்கள் என்பதை கேட்டு தன்னை ஆனந்த நிலையில் வைத்து கொள்வார்கள். அதே நேரத்தில் இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? தன்னை வீணான தவறான நெறிமுறைக்குள் செல்லாமல் அன்பாலையும் அறிவாலையும் தன்னை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தால் மிகவும் அற்புதமாக இருக்கும். ரெண்டுக்குடையவன் ஏழாம் இடத்தில் இருப்பது தனவரவு, மதிப்பு, மரியாதை, மற்ற எல்லா விஷயங்களும் இருக்கும். இவர் இப்பொழுது உங்கள் மனைவி ம மனைவியிடம் உங்கள் குழந்தைகளிடம் மிகவும் அற்புதமாக சந்தோஷமாக வாழக்கூடிய நேரத்தில் வாய்த்தவறி வார்த்தைகளை எதுவும் விட்டுவிடாதீர்கள். ஏனென்றால் முன்பார்வை பின்பார்வை என்று சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு மூன்றாவது பின்பார்வையாக அந்த தனுசு ராசியை பார்த்து கொண்டிருப்பதால் நீங்கள் உங்களை அறியாத வார்த்தைகளை விட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்திலிருந்து நீங்கள் மன சஞ்சலப்பட வேண்டிய சூழ்நிலையை உண்டு பண்ணிவிடும். காரணம், நீங்கள் உங்களுடைய மன நிறைவு உங்களுக்கு எப்பொழுது கஷ்டம் வந்தால் அதிகமான கஷ்டமாக உங்களை மாற்றி விடுவீர்கள். சந்தோஷம் வந்தால் உங்களுக்கு அதிகப்படியான சந்தோஷமாக மாற்றிக்கொள்வீர்கள். இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தில் எந்த காரியம் செய்தாலும் தனக்குத்தானே கேடு விளைவிக்கும் என்ற எண்ணம் மனதில் வராத அளவிற்கு ஏதேனும் ஒன்றை செய்து விடுவீர்கள். அவ்வாறு செய்வதால் பாதிப்பு வருவது உங்களுக்கு தான். இருந்தாலும் இறை ஆற்றலும் இயற்கையின் ஆற்றலும் பிரபஞ்சத்தினுடைய அற்புதமான கதிர் இயக்கங்களும் உங்கள் மீது விழுகிறது. நீங்கள் வெளிநாடு செல்வது, வெளியூர் மக்களோடு உங்களுடைய தொடர்புகள் இருப்பது, பொருளாதாரம், உங்களுடைய வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் இவையெல்லாம் அதுவாக தானாக வரும். அவ்வாறு வந்தாலும் அதற்கு நாம் ஈடு கொடுத்து செயல்படலாம். நீங்கள் இருந்தாலும் இல்லை என்றாலும் அந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி அடைவதற்கு உங்களுடைய நண்பர்களும் உங்களை சார்ந்தவர்களும் உதவுவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை வரும். இருந்தாலும் உங்களுடைய மனநிலை மட்டும் ஏதோ ஒரு பாதிப்புக்குள்ளானது போல் நீங்களே உங்களை நினைத்து உங்களை அடிமைப்படுத்திக் கொள்கிறீர்கள் தீய பழக்க வழக்கங்களுக்கு. அந்த தீய பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் உங்களை அடிமைப்படுத்தி கொள்ளாதிருந்தால் உங்களை வெல்வது மிகவும் கடினம். அதே நேரத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அந்த செவ்வாய் கிரகம் எங்கே இருந்தது, அந்த சந்திர பகவான் எங்கே இருந்தார் என்பதை பாருங்கள். சந்திர பகவான் இருக்கின்ற ராசியாகவே இருந்தாலும் சரி, அதுவே லக்னமாக இருந்து லக்னாதிபதியாக இருக்கிற ராசியாக இருந்தாலும் சரி, அந்த லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார், சந்திரன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் சூரிய குரு சாரத்தில் இருக்கிறாரா, சனி சாரத்தில் இருக்கிறாரா, புதன் சாரத்தில் இருக்கிறாரா என்று பாருங்கள். அதற்கு ஏற்ப உங்களுடைய பலன் இருக்குமே தவிர நான் சொல்வது அனைத்தும் நூற்றுக்கு நூறு உங்களுக்கு சரியாக வரும் என்று கூறுவதற்கு இயலாது. காரணம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் அங்கு மாறும். அதற்கு தான் எங்களை போன்றவர்களை நீங்கள் அணுகும்போது குருஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு சரியான வழிகாட்டுவார்கள். நீங்கள் அற்புதமான ஒன்று முருகப்பெருமானுக்கு ஆடை அலங்காரங்கள் செய்து இந்த நேரத்தில் உங்களுடைய வெற்றி வாகையை சூடுகின்ற அந்த முருகப்பெருமானுக்கு உங்களுடைய சந்தோஷத்தை செலுத்துங்கள். இந்த இடத்தில் நன்றாக ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். முருகப்பெருமான் என்பது உங்கள் உடலில் உள்ள இரத்தத்திற்கு பேருதான் முருகப்பெருமான் என்பது. உங்களுடைய உடலில் உள்ள தெம்பு, தைரியம், ஆரோக்கியம், இரத்த ஓட்டம், உங்களுடைய தன்மை, அந்த தன்மையை தெளிவுபடுத்துவதுதான் முருகன் ஈசன் என்றும் அவருடைய சக்தி என்றும் அங்கு உருவகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த இறைவனை நீங்கள் உணர வேண்டுமென்றால் நீங்கள் பக்குவம் அடைந்தால்தான் எல்லா இறைநிலையும் நீங்கள் எப்படி உணர வேண்டுமென்றால் உங்களை நீங்கள் பக்குவப்படுத்தியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் இறைநிலைக்கு போக முடியும். அந்த இறைநிலைக்காக எந்த பெயரை வைத்து கொண்டாலும் சரி, ஆனால் பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகாட்டுதலை உணரும் தன்மைக்கு நீங்கள் இருக்க முடியும். அந்த உணர்கின்ற தன்மைக்கு, பிரபஞ்சத்தோடைய உணரும் தன்மைக்கு நீங்கள் வந்துவிட்டால் உங்களுடைய ஒவ்வொரு ஆர்கனும் சிறப்பாக செயல்படும். அவ்வாறு செயல்படும் பொழுது உங்களுக்கு நோய் நொடி வராது. நீங்களே உங்களை கெடுத்து கொண்டால் அதுக்கு பிரபஞ்சம் பொறுப்பல்ல. அது உங்களுக்கு எந்த உதவி செய்ய உதவி செய்வதில்லை, அதனிடம் உதவி கேட்டும் பலன் இருக்காது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த ஜூன் மாதத்தில் தன்னைத்தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணத்தோடு இந்த பிரபஞ்சத்தை அணுகும்பொழுது உங்களை பாதுகாக்கின்ற நிலையில் தன்னை வைத்து கொண்டு அதை அணுகுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.